Hello friends, Bigg Boss Season 9 Day 15 Deepavali காலையில எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டு இருந்தாங்க. அதை முடிஞ்சு கனி கலையானது வந்து பதவியேற்பு விழா நடந்துட்டு வந்தோடனே பிக் பாஸே எல்லாரையும் வந்து கலாய்ச்சிட்டாரு. எப்படின்னா, எனக்கு விக்ரம்லேருந்து காமெடி வேணும், எஃப்ஜே வினோத்கிட்டேருந்து எனக்கு ஒரிஜினல் சாங்ஸ் வேணும், மற்றவங்ககிட்டேருந்து அவங்களுக்கு என்ன டேலண்ட் எனக்கே தெரியல, அதனால இந்த வாரம் அட்லீஸ்ட் யோசிச்சு நல்லா செய்யுங்க அப்படின்னு. அந்த டாஸ்க் முடிஞ்சது. டாஸ்க் முடிஞ்சதுக்கு தீபாவளி ஸ்பெஷல் லஞ்ச் முடிஞ்ச உடனே நாமினேஷன். இதுக்கு இடையில வந்து பஸ்லேருந்து அங்கே சூப்பர் டீலக்ஸ் போகலாம் அப்போ வந்து பாரு வந்து உடனே எஃப்ஜே அண்ட் சபரி சூஸ் பண்ணாங்க. அங்கே தான் பிக் பாஸ் ட்விஸ்ட் வச்சாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டாஸ்க் வைப்போம், அதில் யார் வின் பண்ணாங்களோ அவங்க தான் டிசைட் பண்ண முடியுது. ரெண்டு பேரும் ஜெயிச்சா ரெண்டு பேர் சூஸ் பண்ணாங்க, பாரு அண்ட் வியானா சூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாமினேஷன் அதில் வந்து ஃபில்அப் பண்ணது யார் அப்படின்னா ஆதிரை, அரோரா, ரம்யா, வியானா, அடுத்தது துஷார், கலை, பிரவீன் அண்ட் சுபிக்ஷா. முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பீசான் படம் த்ரூ வந்து டீம் வந்து என்டர்டெயின் பண்ணாங்க. அப்போ வந்து எஃப்ஜே அண்ட் சபரி கோம்போ நல்லா இருக்கு இன்னைக்கு டுடே. இதுதான் friend day 15 FJ and Sabari move to super deluxe. அப்புறம் வந்து கனியாக்கா, அப்புறம் வந்து நாமினேஷன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.